வணக்கம். நாம இன்னைக்கு முல்லைத்திணையை பத்தி பார்க்கலாம். மாயோன் மேய காடுறை உலகம் என்று தொல்காப்பியர் முல்லை நிலத்தை பத்தி சொல்லியிருக்காரு. காடும் காடு சார்ந்த இடம்தான் முல்லை நிலத்திற்குரிய இடமாக பார்க்கிறோம். பெரும்பொழுதுங்கிறப்ப கார்காலம் சொல்லப்படுகிறது. ஆவணி மாதமும் புரட்டாசி மாசமும் மழைக்காலமாக இந்த முல்லை நிலத்துக்குரிய காலமாக நாம பார்க்கிறோம். சிறுபொழுதுங்கிறப்ப ஒரு நாளோட கூறுபாடுகளை தான் சிறுபொழுதுன்னு சொல்றோம். இங்க வந்து மாலை பொழுதுதான் சிறுபொழுதா சொல்லப்படுது. இந்த முல்லை நிலத்துக்குரிய ஒழுக்கமா சொல்லப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இருத்தலும் இருத்தல் நிமித்தம். அதாவது களவு காலத்திலையும் சரி, கற்பு காலத்திலையும் சரி, தலைவன் வந்து பொருளீட்டுவதற்காகவோ இல்ல போர் செய்வதற்காகவோ பிரிந்து போவான் தலைவியை விட்டு. அப்ப தலைவன் வரும் வரைக்கும் தலைவி வந்து அவனுடைய பிரிவு துயரத்தை ஆற்றி இருப்பா. அதனாலதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் சொல்லி இதுக்கு பார்க்கிறோம். இந்த நிலத்திற்குரிய தொழிலா பாக்குறப்ப ஆஹ் வேட்டையாடுதலை பார்க்கலாம். இதுல வரக்கூடிய ம மரங்கள் பார்த்தீங்கன்னா கொன்றை மரம் பார்க்கிறோம், குருந்த மரம் பார்க்கிறோம், பறவைகள் வந்து காணக்கோழியை பார்க்கிறோம். இந்த இது இந்த நிலத்துக்குரிய உணவா பாக்குறப்ப வரகு திணை பார்க்கிறோம். தொழில் பார்க்கிறப்ப மாடு மேய்த்தல், ஆணிரை மேய்த்தல், ஆஹ் ப பால் கறத்தல், இந்த மாதிரியான தொழிலெல்லாம் நாம பார்க்கிறோம். இந்த தலைவன் தலைவியை பத்தி சொல்றப்ப ஆயன் ஆய்ச்சியர், இடையன் இடைச்சியர்னு சொல்லி சொல்லுவாங்க. முல்லை நிலத்துக்குரிய யாழ் வந்து முல்லையாழ். பறை வந்து ஏறுகோட்பறை, அதாவது ஏறு தழுவுதல். முக்கியமான விளையாட்டுகள்ல ஒன்றா நாம இந்த மாடு பிடிக்கக்கூடிய ஏறு தழுவுதலை பாக்குறோம். பண் வந்து சாதாரி பண் சொல்லி பாக்குறோம். இந்த முல்லை நிலத்துக்குரிய பழமொழியா பாக்குறப்ப ஆடி ஐந்துல விதைக்கிறதும் ஆஹ் புரட்டாசி பதினைந்திலும் விதைச்சா அந்த விவசாயி வந்து நல்ல பலனை அனுபவிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆய்ச்சி ஆயன் வந்து ஆத்துல இறங்குனா எருமையும் சேர்ந்து ஆத்துல இறங்குமா, இது ஒரு பழமொழியா சொல்றாங்க. எட்டெருமை கறந்தாலும் நெய்யூத்தி திங்கிறதும் பாலூத்தி திங்கிறதும் அவங்க நெஞ்சுக்கு தான் தெரியுங்கிறது முல்லை சார்ந்த பழமொழியா பாக்குறோம். நன்றி, மகிழ்ச்சி.